ஓம் சக்தி. ஸ்ரீ மங்கள பிரத்யங்கராதேவி ஆலயத்திலிருந்து அம்மா சக்தி பாரதி பேசுகின்றேன். அம்மாவின் சிறப்பு பூஜை. எப்பொழுதுமே நான் அருள்வாக்கு சொல்வதென்றால் அம்மாவிற்கு அபிஷேகங்கள் செய்து அலங்காரங்கள் செய்து அம்மாவிற்கு குங்குமத்தாலையும் வில்வத்தாலையும் அர்ச்சனை செய்து சர்வேஸ்வரியும் வணங்கி அதன் பின் தான் அருள்வாக்கு சொல்வேன். இந்த அருள்வாக்கு பார்த்திங்கன்னா நிறையா பேர்த்துக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எப்படி ஃபோனில் சொல்கிறாங்க, ஒரு பேரை வச்சு மட்டும் எப்படி சொல்கிறாங்க? இதுலேயே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பேரை வச்சு எப்படி சொல்கிறாங்க, வயசை வச்சு எப்படி சொல்கிறாங்க. பேர் வயசு மட்டும் இருந்தால் போதும். எதனால் அப்படின்னா, இப்போ ஒரு ஜாதகங்கள் பார்க்குறோன்னா ஜாதகம் வேணும், அந்த கட்டத்தை போடணும், அந்த கட்டத்தை கணிக்கணும், கணிச்சு சொல்லுவாங்க. நான் வந்து முப்பது வருஷ காலமாக அம்மாவிடம் அருள்வாக்கு பெற்று சித்தியடைந்து என்ன ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, ஆனால் உண்மையான பேரும் உண்மையான வயசும் சொல்லணும். இருக்கின்ற இடம் என்ன ஊர், அந்த ஊர் இருந்தாவே போதும். அம்மாட்ட உட்காந்து தியான முறையில் சிவனை அழைத்து, அம்பாள் அழைத்து, என் அம்மையப்பனான குருவை அழைத்து அவங்களுக்கு உள்ளான வாக்குகளை நான் சொல்வேன். சொல்கின்ற வாக்கு பழுதின்மையாகணும், சொல்கின்ற வாக்கு வெற்றியாகணும், அதுதான் மிக முக்கியம். எல்லோரும் நல்லா இருக்கணும், நாடி வரும் பக்தருக்கு குறை நீங்கணும். அப்புறம் ஆலயம், இந்த ஆலயம் மிக சிறந்த பூஜைகள் செய்து கொண்டு அம்மா இங்கே அமர்ந்திருக்காங்க மூலஸ்தானத்தில். சரஸ்வதி பிரத்யங்கரா மங்கள பிரத்யங்கரா தேவி மகாலட்சுமி. அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா வெளியில் பார்த்தீங்கன்னா கருவறை விட்டு வெளியில் முப்பத்தாறு தெய்வங்கள் வச்சுருக்கோம். எட்டு பைரவர், முருகன், ஐயப்பன், ஆஞ்சநேயர், பெருமாள், அம்மா பெரியநாயகி, இப்படி பார்த்தீங்கன்னா பிரம்மா, சரஸ்வதி, வெளியில் ஆணாகி பெண்ணாகி அர்த்தநாரீஸ்வரர். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் எனக்கு குருவாக இருந்து எனக்கு ஒவ்வொன்றும் கனவில் வந்து சொல்லி ஒவ்வொரு தெய்வங்களும் நான் பூஜைகள் செய்து வைத்து அவங்களுக்கு முறைப்படி வழிபாடுகள் செய்கின்றோம். அதனால் ஃபஸ்ட்டு தொண்டுகள், இறைவனுக்கு தொண்டு, அப்புறக்கும் பக்தர்களுக்கு தொண்டு செய்வது சிறப்பு. முதல்ல வந்து இறை தொண்டுனா அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி அவளுக்கு தேவையான பூவெல்லாம் போட்டு புஷ்பங்கள் வைத்து வெற்றிலைப்பாக்கு தாம்பூலம் வைத்து நெய்வேத்திய பூஜை செய்து ஆராதனை முடிச்சுட்டு தினம் தினம் அருள்வாக்கு சொல்கிறேன். இப்போ ஃபோன் மூலியம் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஃபோன் மூலியமாக நிறைய பேர்த்திற்கு தகவல் போய் சேரணும். ரொம்ப தொலைவில் இருக்கீங்க, அங்கேருந்து உங்களால் வர முடியாது சூழ்நிலை. நீங்கள் அங்கிருந்தபடியே மன உறுதி கொண்டு மனக்கவலை கொண்டு இருந்தீங்கன்னா அம்மா கிட்ட நீங்கள் நல்ல முறையில் உங்கள் பேரை சொல்லி வயசு சொல்லி கேட்டிங்கன்னா அருள்வாக்கு சொல்லுவாங்க. நம்ம வந்து சில பேர் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வேணும்னே பேரை மாற்றி சொல்கிறது, வயதை மாற்றி சொல்கிறது, இது மாதிரி இறைவனை ஏமாற்றுவது. இரண்டாவது பார்த்திங்கன்னா சொல்கிறது சரியாக இருக்குதா, ஒருத்தருக்கு டெஸ்ட் வைக்கிறது. அருள்வாக்கு முறையாக சொல்கிறாங்களா, சொல்லி பார்க்கலாமேன்னு சொல்லி விளையாடுவதெல்லாம் கூடாது. அப்புறம் இந்த விளையாட்டு உங்களுக்கு வினையாயிடும். அதனால் எது எதில் விளையாடணுமோ அதில் விளையாடுங்க, ஆன்மீகத்தில் விளையாடாதீங்க தயவுசெய்து. முடிந்தால் நல்ல முறையில் அருள்வாக்கு கேளுங்க. இல்லைன்னா நல்ல முறையில் நம்ம என்ன பண்ணலாம், உங்கள் பிரியப்பட்ட இடத்துக்கு போய் வழியில் போய்க்கலாம். ஆனால் அம்மா அதர்வணகாளி பிரத்யங்கராதேவியிடம் சர்வேஸ்வருடன் உகரமான தெய்வமான வனபத்திரகாளியிடம் நம்ம ரொம்ப தொலைவிலிருந்து ஏமாற்றலாம், தொலைவிலிருந்து கேலி செய்யலாம், கிண்டல் செய்யலாம், ஒருத்தரை புண்படுவதே பாவம். முடிந்தால் நம்முடைய கஷ்டத்துக்கு, நம்ம இல்லத்தோட கஷ்டங்கள், நமக்கு உள்ள கஷ்டங்கள், வருங்காலத்தை நினைத்து கஷ்டங்களுக்கு அம்மாவிடம் அருள்வாக்கு கேட்கலாம். சில பேர் ஜாலிக்காக கேட்குறேன், டெஸ்ட்டு வச்சு கேட்குறேங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அப்புறம் டெஸ்ட்டாக போயிடும். அதனால் அம்மாவோட டெஸ்ட்டுக்கு நீங்கள் தப்பிக்க முடியாது. மனிதனோட டெஸ்ட்டுக்கு நீங்கள் தப்பிக்கலாம். ஆனால் அம்மா டெஸ்ட்டு வச்சிட்டானா என்ன டெஸ்ட் வைப்பா? அதர்வன காளி, வனபத்திர காளி. நான் யாரையும் அச்சுறுத்தவோ பயப்படுத்தவோ சொல்லலை. ஆன்மீகம் என்பது தற்பெருமை இல்லாதது. ஆன்மீகம் என்பது ஒழுக்கமானது. ஆன்மீகம் என்பது பொறுமையானது. ஆன்மீகம் என்பது பக்தர்களை சோதிக்கப்படுவது, சோதிப்பது. ஆன்மீகம் என்பது தற்பெருமை அகந்தை இல்லாமல் ஒரு அடியாராக வாழ்வதே சிறந்தது. அதுபோல் இல்லாவிட்டாலும் சாதாரண மனிதனாக வாழ கற்றுக்குங்க. சாதாரண மனிதன் எப்படின்னா எப்படி குடும்பத்தில் இருந்து கொண்டு யாரையும் யாரையும் கேலி செய்யாமல், யாரையும் தாழ்வாக எண்ணாமல் மனம் இறங்கி உதவி செய்வது, மனமிறங்கி அன்பு காட்டுவது, கருணை வேண்டும். அந்த கருணையில் தான் பகவான் இருக்கா, கருணையில் தான் காளி இருப்பாள். கருணை இல்லாதவங்கக்கிட்ட அந்த காளி என்ன பண்ணுவா? யமபயம் போக்கவள், அந்த யமனே அஞ்சு நடுங்குவள், நடுங்கு வைப்பவள். நானே சொல்லியிருக்கேன் முத முறை. அவள் ஓம் காளி மகாகாளி உக்கரகாளி ஏக சொரூபமாய் நின்ற காளி, எங்கும் இறந்த காளி, கனக சபையான ஆட வைத்த காளி, உமை பரமேஸ்வரி காளி, இரத்தக்காளி, கபாலக்காளி, திருசூலக்காளி, ஆனந்த காளி, ஆங்காரக்காளி, ஓங்காரக்காளி, எதிரிவிட்ட வம்பு பில்லி சூனியம் பூத பேய் பிசாசுகள் எல்லாம் அம்மா சூலத்தினால் குத்துவாள், பாசினால் கட்டுவாள், பிடி பிடி இடி இடி முட்டு முட்டு மோது மோது முறி முறி கரக்கரை ஓம் I'm cream க்ளீம் சரவணபவ சண்முகபவ அகோருமாய் கரக்கரை காளி கரக்கரை பிடாரி கரக்கரை நம சிவாய திருநூரே ஊரை சுற்றி திருநாள் போல அம்மா உன்னை கன்றர்களும் சத்துருகளும் அஞ்சு நடுங்கி ஆசாரம் பண்ணி உன் காலிலே வந்து வணங்க. ஓம் காளி ஓம் பிடாரி நம சிவாய சுவாக. ஏன்னா அம்மாவை கண்டு அஞ்சி நடுங்க வேண்டாம், பயந்து ஓட வேண்டாம். அன்பு காட்டுங்கள், கருணை காட்டுங்கள், இரக்கம் கொள்ளுங்கள். இது மூணுமே ஒன்று தான். அந்த அன்பு என்ற சொல்லிலே எல்லாமே அடங்கியிருக்கு. பரிவு, பாசம் எல்லாமே. அதனால் தெய்வத்துக்கிட்ட விளையாடாதீங்க. அவர் காலம் அவங்க வம்சங்கள் நல்லா இருக்கணும், அவங்களோட குடும்பங்கள் நல்லா இருக்கணும். நாங்கள் முகம் தெரியாதவருக்கெல்லாம் வேண்டுறோம். இங்கே முகமே தெரியாது, ஃபோன் மூலிமா அருள்வாக்கு கேட்குறீங்க. உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை வைக்கிறோம், உங்களுக்காக குங்குமர்ச்சனை பண்ணுறோம், உங்களுக்காக விபத்து அலட்சியங்கள் பண்ணுறோம், உங்களுக்காக வேள்விகள் பண்ணுறோம். ஏன்னா கருணையோடு பாசத்தோடு எல்லாத்தையும் வாழ வைக்க வேண்டும். இறைவன் விலை மதிக்க முட்டாத விலை மதிப்பே இல்லை. இறையர்களுக்கு விலை மதிப்பே அல்ல. விலை மதிப்பல்லாத ஆன்மீகம் இது எல்லாருக்கும் போய் சேரணும், உண்மையாக போய் சேரணும், போலியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த ஆலயத்திலேருந்து சொல்கிறேன், கருவறையிலேருந்து சொல்கிறேன். அம்மாவுடைய கருவறையிலேருந்து நான் சொல்கிற காரணமே அதுதான். அதனால் நம்பிக்கை உள்ளவங்க அம்மாவுடைய வீடியோவை பார்த்து தொடர்ந்து நீங்கள் அம்மாவோட வீடியோவை பார்த்து உங்கள் கஷ்டங்களை என்கிட்ட சொல்லுங்கள். அம்மா மாதிரி, தங்கை மாதிரி, மகள்கள் மாதிரி எனக்கு எல்லா சகோதரர்கள் சகோதரிகள் இருப்பாங்க. எல்லாருமே என்கிட்ட பகிர்ந்துக்கலாம். பர்சனலான விஷயங்கள், குடும்ப விஷயங்கள் அனைத்தும் என்கிட்ட பகிர்ந்து கொள்ளலாம். என்னோடய ஃபோன் நம்பருக்கு தொலைபேசியில் பேசி உங்களுடைய பிரச்சனையை தீர்த்துக்குங்க. நான் நல்ல வழியில் கொண்டு செல்வேன். ஓம் சக்தி, சக்தி பாரதி.